بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று எமது பாடத்தலைப்பாக ஜவாசுல் லஅபி பில் ஹிராப் ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே வீர விளையாட்டுக்கள் விளையாடுவது அனுமதிக்கப்பட்டுள்ளது என்ற தலைப்பிலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள். ரஐது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். எஸ்துர்னி, என்னை அவர்கள் மறைத்து கொண்டார்கள். வன அந்துரு இல் ஹபஷா அல் அபூன ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே விளையாடி கொண்டிருந்த ஹபஷா நாட்டினரை நான் பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் நபிகளார் என்னை மறைத்து கொண்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதீது முத்தஃபகுன் அலைஹி, சஹீல் புகாரி, சஹீல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹபஷாவாசிகள் வீர விளையாட்டுக்கள் நடத்தி கொண்டிருந்த அபிசீனியர்களை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த என்னை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மேலங்கியால் மற்றவர்கள் என்னை பார்க்காத வகையில் மறைத்து கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை பல இடங்களிலே தலைப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். கிதாபு ஸலா தொழுகையின் பாடத்திலேயும், தொழுகையின் பாடத்திலே அஸ்ஹாபுல் ஹராஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே வீர விளையாட்டுடையவர்கள் என்ற தலைப்பின்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னமொரு ரிவாயத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அவர்கள் மறைத்து கொண்டார்கள். எனது வீட்டின் அறையின் மீது ஒரு நாள் என்னை மறைத்தார்கள். ஹபஷா வாசிகள் எல் அபூன ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே அவர்கள் விளையாடி கொண்டிருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஸ்துர்னி பிரிதாஇஹி, அவர்களுடைய மேலங்கியினால் என்னை மறைத்து கொண்டார்கள். நான் அவருடைய விளையாட்டை பார்த்து கொண்டிருந்தேன் செய்தி. ஹபஷா என்ற வார்த்தை இங்கு இப்பொழுது பிலாத், இது எதியோப்பியா, எதியோப்பியா என்று சொல்லப்படுகிறது. அது கிழக்கு ஆப்பிரிக்காவின் ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஹதீஸின்படிக்கு ஆயுதங்கள் போன்றவற்றை கொண்டு விளையாடுவது, ஆலாத்துல் ஹர்ப், யுத்த கருவிகளினின்றும் ஆயுதங்களை கொண்டு பயிற்சி எடுப்பது, விளையாடுவது பள்ளியிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த காட்சியை உமர் ரலியல்லாஹு தஆலா பார்த்த பொழுது அதை அவர்கள் மறுப்பதற்கு முனைந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்னார்கள், தஅஹும் யா உமர், அவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அத்தத்ரீப் அல் ஷஜாஅத்தி வல் கிதால், போர் யுத்தத்தின் மீது வீரத்தின் மீது பயிற்றுவிப்பது, பயிற்சி எடுப்பதன் மீது ஒரு உதவி சாதனமாக இந்த விளையாட்டு அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பள்ளியிலே விளையாடுவது என்பது அது தொடராக அமையக்கூடாது. தொழுகையாளிக்கு அது எந்தவிதமான நோவினையையும் துன்புறுத்தலையும் ஏற்படுத்தக்கூடாது. பள்ளியிலே திக்ர் செய்வோர்கள், குர்ஆன் ஓதுபவர்கள், ஹலகாத்துல் இல்ம் அறிவு சார்ந்த வகுப்புகள் நடப்பதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அல்லா யகூன ஃபி அஸ்வாத், சத்தங்கள் ஏற்படக்கூடாது. ஏசுதல் பேசுதல் போன்ற பள்ளியுடைய ஹுர்மத்தை கண்ணியத்தை போக்கக்கூடிய முறையிலே அங்கு இடையூறுகள் ஏற்படக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாயல் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை மறுப்பதற்கு முனைந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தெளிவுபடுத்தினார்கள், அன்ன தஅம்முக வ தஷ்தீத யுனாஃபி சமாஹத்தில் இஸ்லாம், அதி தீவிர போக்கு கடும் போக்கு இஸ்லாத்தின் தாராளத்தன்மையை அதை போக்கி விடுகிறது, தாராளத்தன்மைக்கு அது முரண்பாடாக இருக்கிறது. ஆகவே லாசியமன் ஃபீஹி தரத்தப் அலைஹி மஸ்லஹத்துன், இந்த பயிற்சி நெறிகளிலே நலன்கள் ஒழுங்கு பெறுவது அவசியமாகும். ஆகவே இந்த ஹதீஸ் தலீலுன் அலா ஜவாசி நலருல் மர்அதி இலா ஜும்லத் ரிஜால் தூண தஃப்சீலின் லிஅஃராதிஹிம், ஆண்களுடைய தனித்தனி நபர்கள் அன்றி ஒட்டுமொத்தமாக பெண்கள் பார்ப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களை கடத்தெருக்களிலே பள்ளிகளிலே பெண்கள் பார்ப்பதைப் போல. வலைசவில் ஹதீஸ் மா யதுல்லு அலா அன்னஹா நதரத் இலா உஜூஹிஹிம் அப்தானிஹிம், ஹதீஸில் அந்த பெண் குறித்த அந்த நபர்களுடைய முகங்களையோ மேனிகளையோ பார்த்தார்கள் என்பதற்கு ஹதீஸில் எந்த விதமான ஆதாரம் இல்லை. அவர்கள் பார்த்ததெல்லாம், அன்னை ஆயிஷா பார்த்ததெல்லாம் அவர்களுடைய விளையாட்டையும் யுத்த பயிற்சியையும் தான். ஆகவே அந்த விளையாட்டு யுத்த பயிற்சியை பார்ப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தஅம்முது நதுரில் பதன், உடலளவிலே உற்று நோக்குவது உன்னிப்பாக பார்ப்பது அவசியமாகாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் நவவி ரஹ்மமுல்லா அவர்கள் கூறுகின்ற பொழுது, கால இயால் கூறுகின்ற பொழுது, ஜவாசு நதுரின் நிசா இலா ஃபீல் ரிஜால், ஆண்களுடைய செயலை பார்ப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை சொல்வதோடு, தஹதீகுல் நதுர், கூர்ந்து சூழ்ந்து பார்ப்பது, அழகை சிந்திப்பதற்காக கூர்ந்து சூழ்ந்து பார்ப்பது ஆண்களுக்கு வெறுக்கத்தக்கதொரு செயலாக கருதப்படுகிறது. இன்பத்தோடு ஆசையோடு பார்ப்பது மார்க்கத்திலே ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற பொழுது, அந்நிய பெண்களை பார்ப்பது ஹராம். அலா வஜ்ஹி ரஜுலி அல் அஜ்னபி, அஜ்னபியத்தான ஆண்களுடைய முகத்தை அந்நிய பெண் பார்ப்பது தடை செய்யப்பட்டது என்பதிலே உடன்பாடு இருக்கின்றது. எப்ப இதாக்கான மக்ரூனன் பிஷஹவத்தின், இச்சை சேர்ந்து கலந்திருக்குமேயானால். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினரோடு உறவு எவ்வாறு வைத்து கொண்டார்கள் என்பதற்கு அழகான முன்மாதிரி ஒழுக்கு விழுமியம் இதில் அமைந்திருக்கிறது. இதை நாங்கள் பின்பற்றுவது அவசியமாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.